குடியாத்தம் அடுத்த மூங்கப்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் அம்மன் சிரசு ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த மூங்கப்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் கோவில் அம்மன் சிரசு ஊர்வலம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீப ஆராதனை செய்யப்பட்டது. பின்னர் பக்தர்கள் அம்மன் சிரசை தலையில் ஏந்தியவாறு முக்கிய வீதிகள் வழியாக சென்றது. அப்போது பக்தர்கள் அம்மன் சிரசுக்கு மாலை அணிவித்தும் தேங்காய்களை உடைத்தும் ஆடுகள் கோழிகள் பலியிட்டு அம்மனுக்கு காணிக்கை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கோவில் வந்தடைந்த சிரசு கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மனுக்கு ராட்சச மாலை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். பின்னர் பெண்களின் மாவிளக்கு மற்றும் சீர்வரிசை தட்டுகள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டன. இதில் கோவில் நிர்வாகிகள் சங்கர், எல்லப்பன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் பூபாலன், ஒன்றிய குழு உறுப்பினர் பாபு உள்ளிட்ட கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.